நாளுக்கு நாள் இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாகிட்டே தான் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா சிறியவர்கள் பெரியவர்கள்னு நிறைய பேர் இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் காரணமாக இறந்து போறாங்க. நேற்றைய தினம் கூட பாத்தீங்க அப்படின்னா ராணிப்பேட்டையில ஒரு சிறுவன் வந்து வெயிலினுடைய தாக்கம் அதிகமா இருந்து இறந்து போயிடுக்காப்புல. இந்த மாதிரி நிறைய செய்திகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க இஸ்லாம் சொன்ன அடிப்படையில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருவாரூர் மாவட்டம் koothanallur கிளையின் சார்பாக மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனை கூட இங்கே நடத்திட்டு இருக்காங்க. இந்த பிரார்த்தனை எப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நபிகள் நாயகம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். அதே போன்று உள்ளச்சத்தோடு இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ்விடத்தில் பணிவாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள். பெருநாள் தொழுகையை போன்று தொழுகை நடைபெறும். அந்த மெம்பரில் இருக்கும் பொழுது அந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அந்த பிரார்த்தனையை நாம் சொல்லுவோம். அந்த பிரார்த்தனை அது போன்று பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த மழை வேண்டி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிறப்பு பிரார்த்தனையில இந்த தொழுகையில ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு பெருந்திரளாக வெயில கூட பொருட்படுத்தாம நிறைய நபர்கள் வந்து இதுல கலந்துக்கிட்டாங்க. அதோட மட்டும் இல்லாம மரக்கன்று விநியோக நிகழ்ச்சியும் கூட இங்க நடந்தது. இது koothanallur காவல்துறையோட இணைஞ்சு இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க.
நிற்கும் பொழுது
மரம் வளர்க்கிறது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அப்படிங்கிறது நல்ல உச்சி வெயில் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து ஒரு நிழலுக்கு இயங்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா இது தரும். மரம் நிழல் தரும், நிழல் சுகம் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவசியம் அனைவர்களுடைய வீட்டிலையுமே நம்ம கண்டிப்பா கட்டாயம் நபருக்கு ஒரு மரமாவது நம்ம வளர்க்கணும்.
அல்லாஹுவை போற்றி புகழ வேண்டும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். உள்ளங்கையை பூமியை நோக்கியும் புறங்கை வானத்தை நோக்கியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து காட்டி தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் லா இலாஹ இல்லல்லாஹ் யஃஅலு மா யுரீத் அல்லாஹும்ம அன்த அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் கனிய்யு வ நஹ்னுல் ஃபுகரா அன்ஸல அல் கைஸ் அன்ஸல அலைனா அல் கைஸ வஜஅல மா அன்ஸல்த லனா குவத்தன் பலாஅன் இலா ஹீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதுபோன்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது
இந்த பிரார்த்தனையை நீங்க பார்த்தாலே தெரியும், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்களுமே உள்ளங்கை வந்து பூமியை பார்த்த மாதிரி அமைத்து கொண்டு இறைவனிடத்துல வந்து பிரார்த்தனை செய்வாங்க. இறைவா, உனது அருட்கொடையான மழையை நீ இந்த பூமியின் மீது இறக்குவாயாக என்று இன்னும் போன்ற சில துவாக்களையும் அதில் செஞ்சுட்டு, அடுத்தது ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடலுக்கு வந்திருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் அவர்களுடைய மேல் ஆடையை வந்து மாற்றி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதும் இதனுடைய சட்டம். அதுவும் வந்து நிறைவேறிடுச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொழுகை ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நேராகவும் நெருக்கமாக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வரிசைகளை காவல்துறையும் இதை வலியுறுத்தி நமக்கு கேட்டிருக்கின்றார்கள். இதை வலியுறுத்தி மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னதின் காரணத்தினாலும் இதை நாம் உங்களுக்கு
எல்லாருக்கும் வணக்கம். நான் கூத்தாநல்லூர் காவல் ஆய்வாளராக கடந்த 2 மாதங்களாக இருக்கிறேன். உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த மாதிரி ஒரு மழைக்காக ஒரு தொழுகை நடத்தி அதில் நாங்களும் கலந்துக்கிட்டு மழைக்கு வந்து எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆதாயத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த உங்களுடைய இந்த நல்ல நோக்கத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஆண்டவன் எவ்வளவோ நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு, எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. நானும் கடவுள் பக்தியில நிறைய கேட்டு கேட்டு எனக்கு இல்லைன்னு அவர் சொன்னதே இல்லை, கொடுத்துட்டு தான் இருக்காரு. அது மாதிரி உங்ககிட்டயும் நான் சொல்றேன், கடவுள் நமக்கு கொடுக்குறாரு, நம்ம என்ன கடவுளுக்கு கொடுக்கறது? இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் படைத்த இந்த உலகத்துல நம்ம ஏதாவது ஒண்ணு அவருக்கு செஞ்சு வச்சுட்டு போகணும். அந்த ஆண்டவனுக்கு நன்றியா இதை செய்வோம். அந்த ஆண்டவனுக்கு நன்றி அப்படிங்கிற வார்த்தைய சொல்றதை விட இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா அது நன்றியாக இருக்கட்டும். தயவு செய்து தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த மரத்தை நன்றியா இதை வளர்த்து ஆளாக்கிடுங்க, இதை சாகடிச்சிடாதீங்க தயவு செய்து. ரொம்ப நன்றி.
நம்ம கூத்தாநல்லூர் காவல் ஆய்வாளர் பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம ஊருக்கு அவங்க இப்போ தான் புதுசாக வந்து பொறுப்பேற்று வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வாயிலாக நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க சொன்னது மாதிரியே வாங்கிட்டு போகக்கூடிய இந்த மரக்கன்றுகளை வந்து நீங்கள் தயவு செய்து வீணடிச்சிடாதீங்க. உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக இது வந்து ஊண்டி வைங்க. மரம் வளர்க்குறது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால மரம் வளர்ப்போம், மரத்தின் மூலமாக மழை பெறுவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் கிளை 1, 2, 3 மற்றும் மரக்கடை கிளை அனைத்து சகோதரர்களுக்குமே அல்லாஹ் வந்து அருள் புரியணும்னு சொல்லி இந்த தருணத்தில் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.